மருத்துவமனை வளாகத்தில் தன் பெற்றோரால் கௌதம் தாக்கப்பட்டதையும் தன் குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்டதையும் மலர்விழி அழுது கொண்டே பார்த்தாள். அவளது துயரத்தின் உச்சியில் அங்கு அவளை தேடி வந்த மதுவின் பெற்றோரும் மதுவும் அந்த சலசலப்பை கண்டனர். செவிலியர் மூலமாக கர்ப்பம் என்ற உண்மை அவர்களுக்கு தெரிய வந்தது. மதுவின் பெற்றோர் ஒரு கணம் மலர்விழியின் அருகே வந்தனர். மதுவின் பெற்றோரின் கனிவான வார்த்தைகள் மலர்விழியை முழுமையாக நிராகரிப்பதற்கான கோரமான செய்தியை சுமந்து வந்தன. நீயும் எங்களுக்கு புள்ளதாம்மா என்று அவர்கள் சொன்னபோது மலர்விழியின் இதயம் மேலும் உடைந்தது. ஆனாலும் இனிமே ஒன்று வச்சிருந்தா அது சரியில்லை என்ற வார்த்தைகள் பாசத்தை விட சமூகத்தின் பயம்தான் வலிமையானது என்பதை அவளுக்கு உணர்த்தியது. அந்த சமூகம் குற்றவாளிகளை விட பாதிக்கப்பட்டவர்களை எளிதில் ஒதுக்கிவிடும் என்ற கொடூரமான நியதி அவள் மீது சுமத்தப்பட்டது. அவள் தன் தாய் தந்தையரால் நிராகரிக்கப்பட்ட பிறகு தன் நண்பரின் பெற்றோராலும் கைவிடப்படும் துயரத்தை அமைதியாக விழுங்கினாள். மது அவளை கட்டி அணைத்து கொண்டு, என்னடி நடந்து, என்கிட்டையாவது உண்மையை சொல்லுடி என்று கேட்டபோது மலர்விழியின் கண்ணீர் சத்தமில்லாமல் பொங்கி வழிந்தது. அந்த துயர சுமையை தன் தோழியின் மீது சுமத்த அவளுக்கு மனம் வரவில்லை. கௌதம் தன் பங்கிற்கு மதுவிடம் அனைத்தையும் விவரித்தார். அந்த படுபயங்கரமான இரவை பற்றி கேட்ட மது, ஐயோ பாவம்டி நீ என்று கதறி அழுதாள். மதுவின் தந்தை மதுவிடம், நில்லு மது, இந்த குழந்தையை பற்றி ஊர் பேசத் தொடங்கினால் உன்னுடைய வாழ்க்கையும் பாதிக்கும். இந்த கர்ப்பத்தை அதிகபட்சம் 3 மாதங்கள் மறைக்கலாம். அதன் பிறகு உண்மை நிச்சயம் வெளிவரும். வேண்டாம், இவளது போராட்டம், இவளது வாழ்க்கை, இவள் பார்த்து கொள்ளட்டும். மதுவின் கைகள் மலர்விழியின் கைகளை பற்றி கொண்டிருக்க மதுவின் பெற்றோர் அவளை பிடிவாதமாக இழுத்து சென்றனர். மலர்விழிக்கு இருந்த கடைசி மனித பிணைப்பும் அறுபட்டது. மலர்விழி தனிமையில் உறைந்து அந்த மருத்துவமனை தாழ்வாரத்தில் நிலைகுலைந்து நின்றாள். இனி கண்ணீருக்கு பிரயோஜனமில்லை என்பதை அவள் உணர்ந்தாள். அவள் உடலில் ஏற்பட்டிருந்த அத்தனை துயரமும் வேதனையும் கோபத்தின் நெருப்பாக கனன்றன. மலர்விழி உறுதியான குரலில், நான் இனிமேல் இங்கு இருக்க மாட்டேன். அவனை நான் தேடப் போகிறேன். என் நியாயத்தை அவனிடம்தான் கேட்பேன். கௌதமின் மனம் அவளது தீர்க்கத்தை கண்டு சிலிர்த்தது. ஆனால் அவன் ஒரு உண்மையை பேச வேண்டி இருந்தது. கௌதம் கவலை நிரம்பிய குரலில், மலர், நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். ஆனால் நீ அவனை எப்படி தேடப் போகிறாய்? அவனது பெயர், ஊர், தொழில் எதுவுமே உனக்கு தெரியாதே. அந்த ஒரு இரவு மட்டும்தான் உனக்கு தெரியும். இது எவ்வளவு பெரிய உலகம், எங்கே எப்படி தேடுவது? அந்த கேள்விகள் மலர்விழியின் மனதை ஊடுருவின. ஆம், அவள் ஒரு பெயரற்ற நிழலை தேடி போகப் போகிறாள். அது சாத்தியமற்றது என்பதை உணர்ந்தாள். அவள் அழுது கொண்டே கௌதமின் கேள்விகளுக்கு விடையின்றி சுவரில் சாய்ந்தாள். அந்த துயரத்தின் அழுத்தம் மீண்டும் அவள் உடலை தாக்கியது. அவளுக்கு தலை சுற்றியது, பார்வை மங்கியது. கௌதம் பதறியடித்து அவளை சுவரில் சாய்த்து பிடித்து அமர்த்தினான். என்ன மலர், மறுபடியும் மயக்கமா?
என்று அவன் குரல் நடுங்க வேகமாக ஓடி சென்று அருகில் இருந்த கடையிலிருந்து அவளுக்காக ஒரு பன் பார்சலையும் தண்ணீர் பாட்டிலையும் வாங்கி கொண்டு வந்தார். கௌதம் அவளிடம், கொஞ்சம் சாப்பிடு மலர், உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும் என்று பரிவோடு நீட்ட, மலர்விழி அதை பிரிப்பதற்காக பார்சலில் பொதியப்பட்டிருந்த நாளிதழின் துண்டை பார்த்தாள். அந்த பார்சலை கைக்கு எடுத்ததும் விதியின் வசத்தால் அதன் மடிப்புகள் மெல்ல அவிழ்ந்தன. அவள் கண்களில் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் அந்த பொதியை பார்த்து கொண்டிருந்த போது அச்சில் பதிந்திருந்த ஒரு புகைப்படம் அவள் பார்வையை பற்றி கொண்டது. அடுத்த கணம் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. ஆனால் அது துயரத்தின் கண்ணீர் அல்ல, அது ஆவேசத்தின் இலக்கை கண்ட வேங்கையின் கண்ணீர். அந்த பத்திரிகை செய்தியின் தலைப்பு அவளது விரல்களுக்கு இடையில் பிடிபட்டு கிடந்தது. பிரபல தொழிலதிபர் விஸ்வநாதன் மகள் நான்சிக்கும் இளம் தொழிலதிபர் தர்ஷனுக்கும் திருமண ஏற்பாடுகள் முடிவு செய்யப்பட்டது. அவள் நடுங்கும் விரல்களால் அந்த காகிதத்தை பிடித்தாள். அதில் அவளது வாழ்க்கையை சூறையாடிய தர்ஷனின் களிப்பான முகம் அதிகாரத்தின் உச்சியில் நின்றபடி சிரித்துக் கொண்டிருந்தது. மலர்விழி தனது மொத்த உடலின் பலத்தையும் திரட்டி கௌதமிடம் அந்த படத்தை காட்டினாள். அவளது குரல் கோபத்திலும் அழுகையிலும் கலந்து வெளிவந்தது. அவள் கதறி அழுது ஆக்ரோஷமாக, இவன் இவன் இவனேதான், இவனேதான் என் வாழ்க்கையை கெடுத்தவன், இவன்தான், இவன்தான் என் அத்தனை துன்பங்களுக்கும் காரணம், என் அத்தனை துயரத்திற்கும் இவனே காரணம் என்றாள். கௌதம் ஸ்தம்பித்து போனார். அவனது காதலியின் துயரத்திற்கு காரணமானவன் இப்போது ஒரு முன்னணி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் பிரம்மாண்டமான கௌரவத்துடன் நின்றிருந்தான். மலர்விழியின் கண்ணீரின் பின்னணியில் அந்த தர்ஷனின் படத்தை குறிவைத்து அவளது மைவிழி போருக்கான முதல் அடி ஆழமாக பதியப்பட்டது. இனி அவன்தான் அவளின் இலக்கு. கௌதம் அந்த நாளிதழின் துண்டை பிடித்தபடி உறைந்து நின்றார். அந்த பளபளப்பான காகிதத்தில் இருந்த தர்ஷனின் வெற்றி புன்னகை மலர்விழிக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் பிரம்மாண்டமான சின்னமாக தெரிந்தது. அந்த சிரிப்பு ஏழைகளின் வலியை சற்று மதிக்காத அதிகாரத்தின் கேலி சிரிப்பு. கௌதமின் மனதிற்குள் புயல் வீசியது. பிரபல தொழிலதிபர் விஸ்வநாதனின் மருமகன். இந்த பதவி என்பது தர்ஷனின் தலையை ஒரு தங்க கூண்டிற்குள் வைத்து பாதுகாக்கிறது. ஒரு சாதாரண மனிதன் இவ்வளவு பெரிய செல்வாக்கை எப்படி எதிர்த்து போராடுவது? மலர்விழி தன் வாழ்க்கையின் மொத்த துயரத்தையும் கேள்வியையும் கௌதமின் கண்களுக்குள் பதித்திருந்தாள். அவனது காதலியின் நிர்கதியான நிலை அவனை தூங்க விடாத ஒரு தர்ம சங்கடமான கடமையை அளித்தது. கௌதம் மனதிற்குள், நாம் நேரடியாக காவல் நிலையத்திற்கு செல்லலாம் என்றால் நம்மிடம் ஆதாரங்கள் இல்லை. மலர்விழியின் கர்ப்பம் வெளிவந்தால் அது அவளுக்கு மேலும் அவமானத்தை தரும். ஆனால் திருமணத்தை முடிக்காவிட்டால் தர்ஷன் நிரந்தரமாக தப்பித்து விடுவான். முதலில் இந்த திருமணத்தை நிறுத்த வேண்டும். ஆம், இந்த திருமணத்தை நிறுத்துவதுதான் முதல் இலக்காக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான்.
கௌதம் தன் மனக்குழப்பத்தை ஓரங்கட்டிவிட்டு தனது அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்த முடிவெடுத்தான். அவனது அலைபேசியை எடுத்து உடனடியாக தனது தொழில் வட்டார நண்பர்கள் சிலரை தொடர்பு கொண்டான். விஸ்வநாதன் பற்றியும் இந்த திருமண ஏற்பாட்டை பற்றியும் விசாரிக்க தொடங்கினான். அவன் எதிர்பார்த்ததைப் போலவே விஸ்வநாதனின் பெயர் பணக்காரர்கள் மத்தியில் அறியப்பட்ட ஒன்று. ஒரு நண்பனிடம் பேசி முடித்ததும் கௌதமின் முகத்தில் அதிர்ச்சியும் லேசான வியப்பும் கலந்த ஒரு ஒளி தெரிந்தது. நண்பன் அவனிடம், விஸ்வநாதனா? அவர்தான் எங்கள் முதலாளி, அந்த நிறுவனத்தின் உரிமையாளர். இப்போது அவர் புதிய தொழிலொன்றின் தொடக்க விழாவிற்காக பெங்களூர் வந்திருக்கிறார். தர்ஷனின் திருமண ஏற்பாடுகளும் மிக விரைவாக ஆடம்பரமாக நடந்து வருகிறது என்றான். இந்த தகவல் அவர்களுக்கு ஒரு வசதியான திருப்பமாக அமைந்தது. மலர்விழிக்கு அநீதி இழைத்தவன் எவ்வளவு அதிகாரத்தில் இருக்கிறான் என்பதற்கான இலக்கை தெளிவாக கண்டறிந்தனர். கௌதம் நாளிதழ் துண்டை கசக்கிவிட்டு மலர்விழியை ஆதரவுடன் பார்த்தான். கௌதம் அழுத்தமான குரலில், மலர், கவலைப்படாதே. இது சாதாரண மனிதனுக்கும் பணக்கார மனிதனுக்கும் இடையேயான சண்டை அல்ல. இது அதிகாரத்துக்கும் அநீதிக்கும் இடையேயான போர். உனக்கு அநீதி இழைத்தவன் எங்கிருக்கிறான், அவனது குடும்ப செல்வாக்கு என்ன என்பது தெளிவாகிவிட்டது. மலர்விழி அமைதியாக இருந்தாள். ஆனால் அவளது கண்கள் அவளது மொத்த நம்பிக்கையும் கௌதமின் மீது குவித்திருந்தன. கௌதம் அவளிடம், தர்ஷனின் திருமணம் நடக்கக்கூடாது. ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பாழாக்கிவிட்டு இன்னொரு கௌரவமான பெண்ணை திருமணம் செய்யும் வாய்ப்பை நாம் அவனுக்கு கொடுக்கக்கூடாது. நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். நான் உன்னை தனியாக விடமாட்டேன். நாம் நேராக விஸ்வநாதனை சென்று சந்திப்போம். அவரிடம் உண்மையை சொல்லி இந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தலாம். உனக்கு நீதி கிடைக்கும் வரை நான் உனக்கு துணையாக நிற்பேன் என்றான். கௌதமின் நம்பிக்கை மலர்விழிக்குள் ஊடுருவியது. அவள் அச்சம் நீங்கி இப்போது கௌதமின் வார்த்தைகளை கருவியாக கொண்டு தன் போரின் முதல் அடியை எடுக்க தயாரானாள். அந்த நொடியில் மலர்விழி பாதிக்கப்பட்டவள் அல்ல. கௌதமின் அரவணைப்பில் அவள் தனது மைவிழி போரின் முதல் இலக்கை நோக்கி புறப்பட்டாள். கௌதம் நாளிதழ் துண்டுடன் மலர்விழியை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தான். வெளியே சமூகம் அவர்களை ஒதுக்கிவிட்ட நிலையில் இந்த வீடு மட்டும்தான் அவர்களுக்கு இருந்த கடைசி அடைக்கலம். கௌதமின் பெற்றோர்கள் விஸ்வநாதன் குடும்பத்தின் செல்வாக்கு மற்றும் மலர்விழியின் துயரம் குறித்து அறிந்திருந்தனர். கௌதமின் பெற்றோர் தங்கள் மகனும் மலர்விழியும் நிற்கும் கோலத்தை பார்த்தபோது வார்த்தைகள் அற்று போனார்கள். அவர்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் கௌரவத்தை விட மனித நேயத்திற்கே மதிப்பு கொடுப்பவர்கள். தங்கள் மகன் ஆழமாக காதலித்த இந்த பெண் இன்று கர்மாவின் விபரீதத்தால் அவனுக்கு சொந்தமில்லாமல் போயிருக்கிறார்களே என்று நினைத்து துயரப்பட்டனர். கௌதமின் அன்னை மலர்விழியை இறுக அணைத்து கொண்டு கதறி அழுதாள். ஐயோ என் ராசாத்தி, எந்த தப்பும் செய்யாத உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? நீ எங்கள் வீட்டு பெண்ணாக வரவேண்டியவள் அல்லவா என்று அவள் மலர்விழியின் தலைமுடியை தடவி கொடுத்து அழுதாள். கௌதமின் தந்தை தன் மகனை பார்த்தார். மகன் கண்களில் காதல் இல்லை, தர்மமும் நீதியும் மட்டுமே தெரிந்தன. மகனின் மன உறுதி கண்டு அவர் பெருமைப்பட்டாலும் அவன் தனிமையில் அனுபவிக்கப் போகும் வலியை நினைத்து பார்க்கையில் அவரது இதயம் சுருங்கியது.
அவன் தந்தை அவனிடம், மகனே, எங்களுக்கு எல்லாம் தெரியும். நீ மலர்விழியை எவ்வளவு நேசித்தாய் என்றும் தெரியும். ஒருவன் தவறு செய்துவிட்டு அந்த தவறின் நிழலில் கூட இல்லாமல் இன்னொரு வாழ்க்கையை வாழப்போகிறான் என்றால் அது பெரும் அநீதி. நீ மலர்விழியை கைவிடக்கூடாது. நீ அவளுக்கு துணையாக செல்ல வேண்டும். அவர்கள் கௌதமையும் மலர்விழியையும் அருகில் அழைத்து ஒரு சிறு பூஜை போல் செய்தனர். இது திருமணத்திற்கான ஆசீர் அல்ல, வரவிருக்கும் போருக்கான வீரத்தை வழங்கும் ஆசீர். அன்னை தன் சேமிப்பிலிருந்து கணிசமான ஒரு தொகையை பட்டு துணியில் முடிந்து கௌதமின் கையில் கொடுத்தார். அந்த பணம் பெங்களூர் செல்வதற்கும் அங்கு தங்குவதற்கும் முதல் உதவியாக இருக்கும். தாயின் கட்டளை: மகனே, இந்த கணம் நீ உன் பாசத்திற்காக போகவில்லை, நீதிக்காக போகிறாய். இந்த பெண் எங்கே செல்கிறாள் என்று யாருக்கும் தெரிய வேண்டாம். நீ மலர்விழியை உடனே அழைத்து கொண்டு பெங்களூருக்கு புறப்படு. அங்கு விஸ்வநாதன் உலகம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நீ உண்மையை சொல்ல பயப்படக்கூடாது. அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கும் வரை அவளுக்கு துணையாக நிற்க வேண்டும். நாங்கள் இங்கேயே கவலையில் இருந்தாலும் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை அதைவிட பெரியது. மலர்விழி கௌதமின் பெற்றோரின் இந்த ஆசீர்வாதத்தையும் அவர்களின் ஈடு இணையற்ற மனிதநேயத்தையும் கண்டு கண்ணீர் விட்டாள். அவளது வாழ்வில் பாவம் செய்தவர்களை விட இவர்களைப் போன்ற பாசமான மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தாள். அவள் கௌதமின் பெற்றோரின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றாள். அவளது துயரம் நிறைந்த வாழ்வுக்கு கௌதமின் குடும்பத்தின் அரவணைப்பு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தது. கௌதம் தனது பையில் பணத்தையும் நம்பிக்கையையும் நிரப்பிக்கொண்டு மலர்விழியை கூட்டிக் கொண்டு தன் சொந்த ஊரையும் பாசத்தையும் விட்டுவிட்டு பெங்களூர் நோக்கி புறப்பட்டான். கௌதமும் மலர்விழியும் பெங்களூர் நகரின் பரபரப்பிற்குள் வந்திறங்கினர். தங்கள் கிராமத்தின் அமைதிக்கும் இந்த மாநகரின் ஓயாத சலசலப்பிற்கும் இடையேயான முரண்பாடு மலர்விழிக்கு பெரும் அதிர்ச்சி அளித்தது. எங்கும் விரைவாக செல்லும் வாகனங்கள், அலட்சியத்துடன் கலந்து செல்லும் மக்கள், பிரம்மாண்டமான கட்டிடங்கள், இந்த சூழல் அவர்களின் சிறிய போரை சற்றும் பொருட்படுத்தாதது போல இருந்தது. கௌதமிற்கு தனது தாய் தந்தையர் கொடுத்த பணம் கையில் இருந்ததால் உடனடி செலவுக்கான கஷ்டம் ஏற்படவில்லை. அந்த தொகை அவர்களின் ஆரம்ப போராட்டத்திற்கான ஆயுதமாக இருந்தது. கௌதமின் முதல் மற்றும் பிரதான நோக்கம் மலர்விழிக்கு பாதுகாப்பான ஓர் அடைக்கலத்தை அமைப்பதுதான். அவன் அவசரப்படாமல் நகரின் சற்று ஒதுக்குப்புறமாக எளிமையான ஆனால் மிகவும் பாதுகாப்பான ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்தான். அந்த சிறிய வீடு வெளியில் இருந்த பிரம்மாண்ட உலகின் அச்சத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு தற்காலிக விடுதலையை அளித்தது. மலர்விழியின் கர்ப்பம், அவளது மனநிலை, அவளது தனிமை ஆகிய அனைத்தையும் கருத்தில் கொண்டே அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டது. வீட்டை பூட்டி மலர்விழியை அங்கு அமர்த்திவிட்டு கௌதம் அவளிடம் உறுதிமொழி கொடுத்தான். மலர், இப்போது நீ இந்த வீட்டில் பத்திரமாக இரு. இங்கே யாரும் உன்னை பற்றி விசாரிக்கவோ பேசவோ மாட்டார்கள். உனக்கு போதுமான ஓய்வு தேவை. நமது போரின் முதல் கட்டம் உன் மனதையும் உடலையும் பாதுகாப்பதே. மலர்விழி கௌதமின் இந்த முன்னெச்சரிக்கையான அக்கறையை கண்டு கண்ணீருடன் தலையசைத்தாள். உலகமே அவளை புறக்கணித்த போது இவன் மட்டும் அவளை தாங்கி பிடித்திருக்கும் தூணாக இருந்தான். அடுத்த கட்டமாக கௌதமின் கவனம் விஸ்வநாதனை சந்திப்பதில் குவிந்தது. விஸ்வநாதன் என்பது வெறுமனே ஒரு பெயர் அல்ல. அது பணபலம், அதிகாரம் மற்றும் சமூக அந்தஸ்து என்ற பிரம்மாண்டமான சுவர்களால் சூழப்பட்ட ஓர் உலகத்தின் மையம். கௌதம் அவசரப்பட்டு நேரடியாக விஸ்வநாதன் அலுவலகம் அல்லது இல்லத்திற்கு சென்று தர்ஷன் தவறு செய்துவிட்டான் என்று கத்தினால் அவர்கள் ஒரு நொடியில் அவனை ஒரு பிச்சைக்காரனைப் போல வெளியேற்றி விடுவார்கள் என்பதை அவன் அறிந்திருந்தான். இந்த அதிகார வர்க்கத்தை அவர்கள் வகுத்திருக்கும் விதிகளை பயன்படுத்தி மட்டுமே அணுக முடியும். அவன் தனது பழைய நண்பர்கள் வட்டத்தை மீண்டும் தொடர்பு கொண்டான். விஸ்வநாதன் என்ற அந்த பெயருக்கும் தர்ஷனின் திருமணத்திற்கு பின்னால் உள்ள சக்தியை எப்படி அணுகுவது என்று ஆலோசித்தான். அவனுடைய நண்பனின் உதவியுடன் கௌதம் விஸ்வநாதனின் நிறுவனத்தின் நடைமுறைகள், அவரது அலுவலக செயலரின் அணுகுமுறை என நுணுக்கமான விஷயங்களை தெரிந்து கொண்டான். அந்த சந்திப்பு தற்செயலாகவோ உணர்ச்சி பூர்வமாகவோ இருக்கக்கூடாது. அது ஒரு திட்டமிட்ட தீர்மானமான சந்திப்பாக இருக்க வேண்டும். அவனுடைய நண்பனின் பரிந்துரை மற்றும் தொழில்முறை அணுகுமுறையின் விளைவாக கௌதம் கடைசியாக விஸ்வநாதனை சந்திப்பதற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி முடித்தான். அந்த சிறு காகித துண்டு மலர்விழியின் இலக்குக்கான கதவை திறக்கும் சாவி. அப்பாயின்மெண்ட் கிடைத்ததும் கௌதம் உடனடியாக வீட்டுக்கு திரும்பினான். அவன் உள்ளே நுழைந்தபோது மலர்விழி அமைதியாக ஜன்னலுக்கு வெளியே இருந்த பிரம்மாண்டமான நகரின் ஓசையை வெறுமையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். கௌதம் நம்பிக்கையான குரலில், மலர், இனிமேல் கவலை இல்லை. நமக்கான முதல் கதவு திறந்துவிட்டது. விஸ்வநாதனை சந்திப்பதற்கான அப்பாயின்மெண்ட் கிடைத்திருக்கிறது. அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் ஒரு தந்தையும் கூட. நாம் உண்மையை சொன்னால் அவர் இந்த அநீதியை தடுத்து நிறுத்துவார். நீ கவலைப்படாமல் இரு, நாம் நீதி பெறுவோம். கௌதமின் வார்த்தைகள் மலர்விழியின் உடைந்த இதயத்தில் புதியதொரு நம்பிக்கையையும் போராடும் உத்வேகத்தையும் அளித்தன. மறுபுறம் பெங்களூரில் விஸ்வநாதனின் வீட்டில் ஒரு சொகுசான அறையில் தர்ஷனும் நான்சியும் தனியாக சந்தித்தனர். திருமண ஏற்பாடுகளை பற்றி பேசும் சாக்கில் நான்சி தனது நிராகரிப்பை உறுதிப்படுத்தியிருந்தாள். தர்ஷனுக்கு நான்சியின் பணம் வேண்டுமே தவிர அவளது காதலோ வாழ்வோ தேவையில்லை. தர்ஷன் தனது சௌகரியமான யோசனையை மிகுந்த அலட்சியத்துடனும் சலிப்புடனும் முன்வைத்தான். தர்ஷன் அவளிடம், இங்க பாருங்க நான்சி, உங்க அப்பா கௌரவம் முக்கியம்னு நினைக்கிறாரு. அவர் எப்படியாவது இந்த திருமணத்தை நடத்தணும் தான் பாப்பாரு. எனக்கு ஒன்றும் உங்க கூட வாழ்ந்து காலம் கழிக்கணும்னு ஆசை இல்லை. அதனால ஒரு சின்ன விஷயம் பண்ணலாம். நீங்க என்னை திருமணம் பண்ணிக்கோங்க. பிறகு நீங்க உங்க லவர் கூட போயிடுங்க. Problem solve. உங்க அப்பாவுக்கும் கௌரவம் காப்பாற்றப்படும். நீங்களும் உங்க லவர் கூட சந்தோஷமா இருப்பீங்க. உங்க லவ்வர் அந்த சாதாரண செவிலியர் பையன்தானே, அவனுக்கு நீங்க நிறைய பணம் கொடுத்து செட்டில் பண்ணிடலாம். அவனது வார்த்தைகளில் இருந்த அப்பட்டமான சந்தர்ப்பவாதமும் பெண்களை போக பொருளாக பார்க்கும் ஆணவமும் ஒரு சேர வெளிப்பட்டன. அவன் தனது பணத்தால் அவள் வாழ்வையும் திருமணத்தையும் ஒரு வியாபார ஒப்பந்தமாக மாற்ற முடியும் என்று நினைத்தான். நான்சிக்கு அந்த நொடியில் அவனது பேச்சு முறிந்த கண்ணாடியைப் போல காதில் விழுந்தது. இவ்வளவு பணம் வைத்திருக்கும் ஒருவன் மனித உணர்வுகளுக்கு இவ்வளவு மலிவான விலை வைப்பானா? அவள் கண்களில் கோபம் கனல் போல எரிய யோசிக்க நேரமில்லாமல் தன் உள்ளங்கையால் தர்ஷனின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டாள். படார் என்ற சத்தம் அறை முழுவதும் அதிர்ந்தது.
தர்ஷன் தனது வாழ்க்கையில் இதுவரை எந்த பெண்ணாலும் இந்த அளவுக்கு தாக்கப்பட்டதில்லை. இது அவனது கன்னத்தில் விழுந்த அடியாக மட்டுமல்ல, அவனது அதிகாரம், செல்வம் மற்றும் கௌரவம் ஆகியவற்றின் மீது விழுந்த அடியாக இருந்தது. அவனது காதுகள் அடைத்து போக அந்த வலி அவன் மொத்த சிந்தனையையும் உலுக்கியது. ஆத்திரம் அவன் கண்களில் இரத்த சிவப்பாய் பரவியது. நான்சி ஆவேசமாக கையை உயர்த்தி உடைந்த குரலில் உருமினாள். எவ்வளவு தைரியம் உனக்கு! நீ என்னை பற்றி என்ன நினைத்தாய்? உன் பணத்துக்காக நான் என் வாழ்வையும் காதலையும் விற்கும் பொருளா? இவ்வளவு கேவலமாக பேச நீ எல்லாம் மனுஷனாடா என்று கேட்டாள். அவளது கேள்வியும் கன்னத்தின் வலியும் தர்ஷனின் சுயமரியாதையை குலைத்தன. ஒரு நொடி அவனது கோபம் தலைக்கேறினாலும் அடுத்த நொடி அது கொடூரமான புன்னகையாக மாறியது. அவன் மெதுவாக சிரித்தான். அந்த சிரிப்பு மலர்விழியை கேள்விக்குறியாக்கிய அதே குரூரமான கௌரவம் கலந்த சிரிப்பு. என்ன அடிச்சிட்டல்ல, நான் உன்னை விட்டுறலான்னு தான் நினைச்சேன். ஆனா இனிமே என்கிட்ட இருந்து நீ எப்படி தப்பிக்கிறன்னு பார்க்குறேன். நான் உன்னை தாண்டி கல்யாணம் பண்ணுவேன். எனக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரமும் செல்வமும் எனக்கு கிடைக்க வேண்டும். நான் உன்னை திருமணம் செஞ்சு ஒரு நாளாவது உன் கூட வாழாம விட மாட்டேன்டி. என்ன மீறி நீ எப்படி போறன்னு பார்த்துடலாம். அது வெறுமனே சவால் அல்ல, நான்சியின் மன உறுதியை முறியடிப்பதற்கான, அவனது ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான கொடூரமான சபதம். நான்சி கோபத்துடன் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது கண்களில் இருந்த தைரியம் தர்ஷனின் மிரட்டலுக்கு சற்றும் அஞ்சவில்லை. இப்போது அவள் மீதுள்ள கோபமும் பழிவாங்கும் வெறியும் தர்ஷனின் மனதில் வேரூன்றியது. அவனது அத்தனை கவனமும் இந்த திருமணத்தை நடத்தி முடிப்பதில்தான் இருந்தது. கௌதம் விஸ்வநாதனின் அலுவலகத்தை நோக்கி புறப்பட்ட அதே வேளையில் விஸ்வநாதனின் பிரம்மாண்டமான படுக்கை அறையில் நான்சி தனது இறுதி நம்பிக்கையை தன் தந்தையிடம் இழந்து நின்றாள். தர்ஷன் அவளை வெறும் அதிகார பொருளாக கருதி சவால் செய்த அந்த நிகழ்வு அவளை மனதளவில் உலுக்கியிருந்தது. அவள் கண்ணீருடன், அப்பா, நான் கெஞ்சி கேட்கிறேன். தர்ஷன் மிகவும் கொடுமையானவன். அவன் என்னை கல்யாணம் செய்தால் என் வாழ்க்கையை சிறைப்படுத்துவான். அவன் பேச்சை கேட்டால் ஒரு பெண்ணின் உணர்வுகளை அவன் கொஞ்சமும் மதிக்கவில்லை என்று தெரிகிறது. நீங்கள் ஒரு தந்தையாக இருந்து இந்த திருமணத்தை நிறுத்துங்கள் ப்ளீஸ் அப்பா என்று விம்மினாள். விஸ்வநாதன் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அவர் விலையுயர்ந்த தனது பட்டு அங்கியை சரி செய்தபடி மகள் கொட்டும் கண்ணீரை ஒரு சாதாரண அலங்கோலமாக கருதினார். நான்சி, இதெல்லாம் பணம் இருக்கிற குடும்பங்கள்ல ரொம்ப சாதாரணம். அவன் சவால் விட்டிருக்கிறான் என்றால் நீ சாமர்த்தியமாக அவனை அடக்க வேண்டும். என் கௌரவம் என்பது இந்த திருமணத்தில் தான் உள்ளது. என் கௌரவம்தான் எனக்கு முக்கியம். திருமணத்திற்கு பிறகு அவன் கெட்டவனாக இருந்தாலும் நீ உன் சாமர்த்தியத்தால் அவனை மாற்று. அதற்காக என் தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும் இந்த திருமணத்தை நான் ஒருபோதும் நிறுத்த சம்மதிக்க மாட்டேன் என்று ஆணித்தரமாக கூறிவிட்டு மகளின் கண்ணீரை பொருட்படுத்தாமல் வெளியேறினார். நான்சி அந்த கணத்தில் வெளியாட்கள் கொடுக்கும் அநீதியை விட சொந்த இரத்தமே கொடுக்கும் நிராகரிப்பு தான் மிகவும் கொடுமையான வலி என்பதை உணர்ந்தாள். தப்பிக்க வழியில்லை. வெளியேறினால் தர்ஷன் தன் காதலனை குறிவைப்பான். இந்த அறையே தனக்கு சிறை என்பதை அவள் உணர்ந்து ஜன்னலை விரித்து பார்த்தாள்.
விஸ்வநாதனின் குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட பளபளப்பான அலுவலக அறைக்குள் கௌதம் காலடி எடுத்து வைக்கும்போது அவனது சாதாரண உடையின் மீது பாய்ந்த ஏளன பார்வைகள் அவனுக்கு இந்த சந்திப்பின் கஷ்டத்தை காட்டியது. ஆனாலும் தான் காதலித்த, தன்னை நம்பி வந்த மலர்விழிக்காக தாங்கிக் கொண்டான். விஸ்வநாதன் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். கௌதம் துணிச்சலுடன் மலர்விழியின் துயர கதையை ஒரு தந்தையிடம் முறையிடுவது போல சொல்லத் தொடங்கினான். கௌதம் தயக்கத்தோடு வார்த்தைகளை தேர்வு செய்து அந்த பெயரற்ற இரவின் கொடுமையை, மலர்விழியின் கர்ப்பத்தின் துயரத்தை, தங்கள் குடும்பங்கள் பட்ட அவமானத்தை அழுத்தமாக விவரித்தான். அவன் பேசி முடிக்கும்போது விஸ்வநாதன் முகத்தில் கோபத்தின் சுவடுகள் படர்ந்தன. நீங்கள் யார்? உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன தொடர்பு என்று விஸ்வநாதன் சற்றும் இரக்கமில்லாமல் அதிகாரத்தொனியுடன் கேட்டார். கௌதம் தான் பரமக்குடி என்ற ஊரிலிருந்து வருவதாகவும் மலர்விழிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற தர்மத்தின் அடிப்படையில் வந்ததாகவும் கூறினான். அடுத்த கணம் விஸ்வநாதன் எழுந்து நின்றார். அவரது சிரிப்பு கௌதமின் வார்த்தைகளை கேலி செய்வது போல் இருந்தது. அது கௌரவத்தின் உச்சியிலிருந்து புறப்பட்ட இடி இடிப்பது போன்ற இழிவான சிரிப்பு. என்ன சும்மா கதை விடுறியா? என் மருமகன் மீது பழி போட வந்திருக்கிறியா? சீ! பரமக்குடி கிராமத்துல இருந்து பெரிய தொழிலதிபரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என் மருமகன் மீதே குற்றச்சாட்டா? ஏன்னா உன் காதலிக்கு பிறந்த குழந்தையை என் மருமகனின் தலையில் கட்டிவிட இந்த பெரிய திருமணத்தை தடுத்து நிறுத்தி செட்டில்மெண்ட் வாங்க வந்தாயா? உன் பிள்ளைக்கு வேறொருத்தன் பேர்ல அப்பா தேட வந்தாயா என்று அந்த வார்த்தைகளை ஆதிக்க திமிருடன் துப்பினார். கௌதம் அதிர்ச்சியில் உறைந்தான். அவன் ஒரு மனிதனை, ஒரு தந்தையை எதிர்பார்த்தான். ஆனால் அங்கே பணம் மட்டுமே பேசும் ஒரு கொடூரமான அரக்கனை சந்தித்தான். அவனது காதுகள் அடைத்து போயின. துயரம், அவமானம், கோபம் எல்லாம் சேர்ந்து அவன் கண்களில் நீர் திரையிட்டது. கௌரவம் வாய்த்தவர் என்று நினைத்த விஸ்வநாதன் அவனை கண்டவுடன் ஒரு பிச்சைக்காரனை போல இழிவுபடுத்தியது மலர்விழியின் துயரத்தை விட பெரிய அடியாக இருந்தது. விஸ்வநாதன் தன் கோபத்தை அடக்கி கொண்டு, ஒழுங்கு மரியாதையா வெளியே போறியா, இல்ல செக்யூரிட்டியை வர வச்சு உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா என்று மிரட்டினார். கௌதம் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு கண்களில் நீர் கோர்க்க தோல்வியின் சுமையுடன் வெளியேற தயாரானான். அவன் கதவை தாண்டி செல்லும் முன் விஸ்வநாதன் ஒரு சொடக்கு போட்டார். டேய் கேட்டுக்க, இன்னொரு முறை இந்த பெண்ணோட கதை என் செவிக்கு வரக்கூடாது. என் மருமகனின் திருமணத்தை நீ கெடுக்க பார்த்த உனக்கும் உன் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் என்ன நடக்கும்னு தெரியாது. சீக்கிரமா இங்கிருந்து போ. இன்னொரு தடவை நான் இங்கே உன்னை பார்த்தேன், நடக்கிறதே வேற. கௌதம் தலை குனிந்தபடி சோகத்தை மனதுக்குள் புதைத்து கொண்டு அவமானத்துடன் வெளியேறினான். அதே சமயம் அந்த அறையிலிருந்து மறைந்திருந்த நான்சி இந்த உரையாடல் முழுவதையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். கௌதம் சொல்வது உண்மை என்றும் தர்ஷன் ஒரு அரக்கன் என்றும் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. கௌதம் மீது அவள் உடனடியாக நம்பிக்கை கொண்டாள். நான்சி காலதாமதம் செய்யாமல் அருகில் இருந்த ஒரு காகிதத்தை எடுத்தாள். அவசரத்தில் அவள் எழுதிய எழுத்துக்கள் நடுங்கினாலும் அதில் ஒரு பெண் தனது உயிரை காப்பாற்ற கோரும் அவசரத்தை உணர்த்தியது. கௌதம் கட்டிடத்தின் வாசலை நோக்கி செல்லும் அந்த சரியான தருணத்தில் நான்சி அந்த காகிதத்தை எடுத்து ஜன்னல் வழியாக கீழே தூக்கி எறிந்தாள். கௌதமின் உடலின் மீது அந்த காகிதம் விழுந்தது.
கௌதம் ஆச்சரியத்துடன் மேலே பார்த்தான். ஜன்னலுக்குள் இருந்து அவன் கைகளை கூப்பிய நான்சி கண்ணீருடன் அதை எடுத்து படி என்று சைகை காட்டினாள். கௌதம் பதற்றத்துடன் அந்த காகிதத்தை எடுத்து படித்தான். அதன் வார்த்தைகள் அவனது உடலில் மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது. நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை என்று நான் நம்புகிறேன். நீங்கள் குறிப்பிட்ட அந்த அரக்கன் தர்ஷன் இங்கேதான் உள்ளான். அவனுக்கும் எனக்கும் தான் கட்டாய திருமணம் நடைபெற உள்ளது. அந்த கொடூரமான அரக்கனிடமிருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள். ஒரு நொடிக்கு முன் தோல்வியின் உச்சத்தில் நின்ற கௌதம் இப்போது அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வந்தான். அவன் ஒரு பெண்ணுக்கு நீதி கேட்டு வந்தான். ஆனால் விதியின் விபரீதத்தால் இப்போது அந்த அரக்கனால் பலியாக போகும் இரண்டு பெண்களின் வாழ்க்கை அவனது கையில் இருந்தது. கௌதம் இப்போது என்ன செய்ய போகிறான்? தன் காதலிக்கு நியாயம் கேட்க வந்தவன் தர்ஷனின் வருங்கால மனைவியையும் காப்பாற்றுவானா?